எங்க அம்மா அழுதா ஓகே, வாசிக்கிறவர் அழுதுகிட்டு இருக்காரு. அப்படி ரொம்ப அழகா சென்னை சர்ப்ரைஸ் நிவிக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப முன்னாடியே நிறைய இந்த மாதிரி நிகழ்வுகள் நாங்கள் டிஜிட்டல் மீடியாவில் பண்ணும்போது சென்னை சர்ப்ரைஸ் மாதிரியான நிறைய பேரை வச்சு பண்ணுவோம். அதில் சிறந்தவங்க யாருன்னு எங்கால் தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாமே சின்ன சின்ன பசங்களை வச்சு அது ரொம்ப அழகா. வாங்க எல்லாரும் வாங்க, ரொம்ப ஆத்மாத்மா. அது அதான் ஒரு வேலையை வேலை அப்படின்னு செஞ்சுட்டு போயிடாம ரொம்ப மனசுல இருந்து செய்யறது இருக்குல்ல. டான்ஸ் ஆடின ஒருத்தரே வந்து பாட்டு பாட செய்யறாரு. அங்க இருக்கிற ஒரு ஆறு பேரு அவங்க டிஷர்ட்டை கலட்டிட்டா சென்டா மேளம், மாட்டிட்டாக்க டக்குன்னு இதெல்லாம் இருக்குல்ல. இது ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்குங்க இல்லையா? காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா சேர்ந்து நமக்கு என்ன வேணும், ஒரு மொமெண்ட் கிரியேட் பண்ணணும். அதை யார் பண்ணா என்ன, செண்டா மேல அடிச்சேன் வயலின் வச்சா வேணாம்னு சொல்ல போறோம், இசை வந்தா போதும் தானே. அது ரொம்ப அழகா எடுத்துட்டு வந்து அதை கொடுத்து எல்லாரும் ரொம்ப ஆத்மாத்மா செஞ்சாங்க. அது அம்மா பாட்டு பாடும்போது எங்க அம்மா அழுதா ஓகே, வாசிக்கிறவர் அழுதுகிட்டு இருக்காரு. அப்படி ரொம்ப அழகா அந்த மொமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்து அதை ரொம்ப நேர்த்தியா பண்ண சென்னை சர்ப்ரைஸ்க்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
முத்தண்ண பேரை சொன்னா பிக் பாஸே வெடிக்கும். டைட்டில் நான் முத்தண்ண பேரு தான் இருக்கும். முத்துனா பிக் பாஸுக்கே தெரியும். முத்தண்ண தங்க குணம் தமிழ்நாட்டுக்கே புரியும். பிக் பாஸ் டைட்டில் நான் முத்து பேரு இருக்கும். முத்தண்ண வந்தா போதும் பிக் பாஸே சொல்லிக்கும்.